வணக்கம், நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah கார்ஸ்ல இண்டிகா போட்டாங்களா லோ பட்ஜெட்ல T N twenty five A Z இருபத்தி ஆறு எண்பத்தி ஒன்பது வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. கும்பகோணத்துல வந்திருக்காரு. இவர் மூணு நாளைக்கு முன்னே கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. அதனால இந்த இண்டிகா நான் யாருக்கும் கொடுக்காம என் ஃபாலோவர் தான் ஒரு கோயில் பூஜாரியா இருக்காரு சாரு. அவர் வந்தார், ஐயா நம்மளை நம்பி நம்மள மூணு வருஷமா ஃபாலோ பண்றாரு. கமாண்ட நிறைய போட்டிருக்காரு, ஒரு எக்கச்சக்கமா இருக்கு ஒரு கமாண்டு. அதை பார்த்திருக்கேன். அதை பார்த்ததுக்கே ரொம்ப ரொம்ப நன்றி சார். வந்து என் ஃபாலோவரு நான் இதுல பாருங்க, இந்த வண்டி கொடுக்குறேன், எனக்கு ஆயிரம் ரூபாய் கூட இந்த வண்டியில எனக்கு லாபம் இல்லை. என்னை நம்பி வந்ததுனால என்னவோ அதை அப்படியே முடிச்சு டைரக்டா முடிச்சு கொடுக்குறேன். அவருக்கே தெரியும் நான் ஒரு ரூபாய் கூட வாங்கல. அப்படியே முடிச்சு டைரக்டா என்ன ரேட்டோ அதை முடிச்சு அப்படியே கொடுத்துட்டேன். நெகோசியேட் பண்ணி எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கம்மி பண்ணி வாங்கி கொடுத்தேங்க. Bismillah காசுல கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். அது என் ஃபாலோவர் என்ன கமாண்ட் பண்றவர் வந்திருக்காரு, இன்னும் நல்லபடியா கொடுப்போம். அதை புக் கொடுக்குறேன், அவர் கமாண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. இந்தாங்க. வாங்கம்மா, நீங்க வாங்க. பிஸ்மில்லா பேசுங்க.
சாரோட சப்ஸ்கிரைபர் தான் நான். நான் வந்து ரொம்ப நாளாக அவரை ஃபாலோ பண்ணுறேன். லோ பட்ஜெட்டில் நல்ல கார் எடுக்கணும்னு பார்த்தேன். அதான் கும்பகோணத்துலேருந்து வந்து சார்கிட்ட பேசி நல்ல முறையில் எனக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்தாரு. ரொம்ப நன்றி. Bismillah கார்ஸுக்கு ரொம்ப நன்றி.
சரிங்க சார், ரொம்ப நல்லபடியா ஆச்சுங்கம்மா, நல்லபடியா ஆச்சு. நன்றி தான். நல்ல பொருள் கொடுக்கணுங்க. ஒரு லோ பட்ஜெட்டுங்க. என்னை நம்பி வந்தாங்க, கும்பகோணத்துல இருந்து வந்தாங்க. ஒரு தெளிவான வண்டி, பக்கா கண்டிஷன் இருந்தது. இதை கொடுத்துட்டேன். Bismillah காசுல கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். கும்பகோணம் எங்க இருக்கு? இங்க இல்லைங்க, தூரமா தான் இருக்கு. அவ்வளவு தூரம் வர நம்ம சப்ஸ்கிரைபர் தான் வந்து எடுத்தாரு. எல்லாமே கரெக்டா இருக்கும். சரி, நம்ம கரெக்டா இருக்குங்களா? கரெக்டா இருக்குங்களா? சரி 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 சரி, ரொம்ப நன்றி. நன்றிம்மா, நன்றிம்மா. வச்சுங்கம்மா.
ஒரு ஆறு கிலோமீட்டர்ல பாரத்.
ஆயிட்டுங்கம்மா, ஆயிட்டுங்க. கை கை மாட்டி போ. ஆ சரி, பேக் எடுத்துங்கம்மா. உங்களுக்கு நல்ல வண்டிங்க, ஒரு லோ பட்ஜெட்டுக்கு முடிச்சு கொடுத்தேன். ஒரு தெளிவான வண்டி. இன்னொன்று ஸ்விஃப்ட்டும் வந்திருக்கு நம்மள்ட்ட, அலாய்வீலோட ஸ்விஃப்ட்டும் ஒன்று அப்டேட்ல வந்திருக்கு. அதுவும் வீடியோல போடுறேன் பாருங்க. டாப் மாடல் தான் வந்திருக்கு ஸ்விஃப்ட். வேற வண்டிங்களும் இருக்கு. மான்சா இருக்குங்க, சாண்ட்ரோ இருக்கு, எக்ஸோ சாண்ட்ரோ இருக்கு. இன்னொன்று ஒரு டவரா ஒன்று வந்திருக்கு. இன்னும் அந்த டீட்டெயில் வரல, வந்தவொடனே டவரா போடுறேன். சுத்தமா செம்ம குவாலிட்டியில வந்திருக்கு. அதுவும் அதுவும் போடுறேன் பாருங்க. Bismillah காசுல கொடுத்தா நல்லா போட்டு ஷாப் வீடியோ போட்டு எட்டாவது வண்டிங்க, எட்டாவது வண்டி டெலிவரி ஆகுது. எட்டாவது வண்டி கொடுத்துட்டேன். நிறைய வண்டிங்க அட்வான்ஸா இருக்கு. டெலிவரி தான் எனக்கு ஒண்ணு ஒண்ணா. இப்போ கும்பகோணத்துல இருந்து வந்து எத்தனை கிளம்புறாங்க. கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். நம்மளுக்கு லாபம் வருதோ இல்லையோ, நம்மளை நம்பி வரவங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். கொடுத்துதான் அனுப்பிச்சுன்னு இருக்கேன். இதை கிளம்ப போகுதுங்க வண்டி. வண்டி தெளிவான வண்டிங்க. இதை கிளம்புது. சரிம்மா, நல்லபடியா போயிட்டாங்க. பாய். ஃபேமிலியோட வந்து எடுத்துன்னு போறாங்க. தர பொருளை தரமா கொடுப்போம். Bismillah காசுல கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம். பக்கா கண்டிஷன் தான் கொடுப்போம்.
வண்டி டிரைவிங் இப்பதான் புதுசா பண்றாரு, அதனாலதான் வண்டி தெளிவான வண்டிங்க. இதை கொடுத்துட்டேன், இதை கிளம்பிட்டாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். டாடா இண்டிகா ஒரு லோ பட்ஜெட் போட்டது, ஏசி ஒர்க்கிங் எல்லாமே ஒர்க்கிங்கு. கிளம்பிச்சு வண்டி. வேற வண்டிங்களாம் அப்டேட் பண்றேன், எல்லாமே பாருங்க. வீடியோ பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுப்போங்க. எட்டு வண்டி கொடுத்துட்டேன். இந்த பொலேரோ போய் வந்தேங்க, சூப்பரா போய் இருந்துச்சு. அதை நிக்குது பாருங்க. லாங் போய் வந்தனால டெஸ்ட் ஆயிடுச்சு. வண்டி கை வித்து விட்டுருக்கேன். கை விட்டப்பமா இப்படி நிக்க வச்சிடறேன். பொலேரோ வந்து பாருங்க, தெளிவா இருக்கும் எல்லா வண்டியும். வீடியோ பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.